பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்க பிரதமர் மோடி ராமேஸ்வரம் வருவதை முன்னிட்டு அங்கு ஐந்தடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பிரபுராவ். பிரபுராவ், வணக்கம், விவரங்கள் என்ன?
ராணுவ ஹெலிகாப்டர் மூலமாக சரியாக ஒரு பதினொன்னு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மண்டபம் ஹெலிபேட் தளத்திற்கு வந்து இறங்குகிறார். அங்கிருந்து சாலை மார்க்கமாக ராமேஸ்வரம் வந்து இந்த பாம்பன் பாலத்தில் நின்றவாறு அந்த பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைப்பதுடன் ராமேஸ்வரம் கோயிலுக்கும் சாமி தரிசனம் செய்கிறார். அதனை அடுத்து திரு பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய அந்த விடுதியில் அமைக்கப்பட்டுள்ள அந்த மேடையிலும் பேச்சு மக்கள் மத்தியில் ஒரு உரையாற்ற இருக்கிறார். இதற்காக பிரதமர் வருகைக்கு இதற்காக ஒரு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக நாலாயிரம் போலீசார் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம், அக்கால் மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதே போல் மத்திய பாதுகாப்பு படை அதிகாரிகள், அதே போல் பிரதமருக்கான சிறப்பு பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள், மத்திய மாநில உளவுத்துறை, அதே போல் வெடிகுண்டு தடுப்பு மற்றும் கண்டறியும் பிரிவு, மோப்பநாய் உள்ளிட்டவைகள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. மேலும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கூடுதலாக சீருடை அணியாத காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதே போல் மண்டபத்தில் இருந்து ராமேஸ்வரம் வரை சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம் சாலைகளில் தேசிய நெடுஞ்சாலையில் இருபுறமும் இரும்பு பேரிகார்டுகள் வைத்து தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பிரதமர் வருகையை ஒட்டி ராமேஸ்வரம் தீவு முழுவதுமே தற்போது பாதுகாப்பு அதிகாரிகளின் வட்டாரத்துக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. மேலும் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகாரிகள் மட்டும், அதாவது பாதுகாப்பு அதிகாரிகள் மட்டுமில்லாத ஐந்தடுக்கு பாதுகாப்பு தற்போது போடப்பட்டு குறிப்பிட்ட நபர்களை மட்டுமே அந்த நிகழ்ச்சி நடக்கும் நிகழ்வு மேடைக்கு அனுமதிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வேறு இடங்களில் வேறு நபர்கள் யாரும் அனுமதிக்காமல் போலீசார் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி பிரபுராவ்.